மகாபெரியவாச்சரணம். பகவத்கீதை இப்போ 2 அத்தியாயத்துக்கு என்ன அர்த்தம் பார்த்தோம் இல்லையா? இப்போ அடுத்ததாக மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகம். இதுதாங்க ரொம்ப நமக்கு வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு, பல துன்பங்களுக்கு என்ன ஒரு தீர்வு அப்படின்னா இந்த கர்மயோகம் தான். அப்படி என்ன இந்த கர்மயோகத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தாங்க. எல்லாருமே எல்லா செயல்களையும் செய்யுங்க, ஆனால் செய்யும் பொழுது என்ன பாவத்தோடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா அது வரக்கூடிய வெற்றிகளை எப்படி நாம் கொண்டாடுவது. ஏன்னா தோல்வின்னு சொன்னோன்னு நாங்கள் துவண்டு விடுகிறோம், வெற்றி அப்படின்னு சொல்லும் பொழுது நான் என்ற எண்ணம் தூக்கி நிற்கிறது இல்லையா? அப்போ என்ன பண்ணும், எல்லா செயல்களையும் என்னிடம் அர்ப்பணித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் சொல்றார். அப்போ இதில் எப்படி அது முடியும் அப்படின்னா பற்றில்லாமல் கடமையை செய்ய வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம். நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு என்ன வேலைகள் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும்தான் நம்ம செய்வோம். இதனால் கம்பெனி ப்ராஃபிட்டில் போகுதா, லாஸில் போகுதா, இது வந்துச்சா அது வந்துச்சா, நம்மளுக்கு அந்த பொறுப்பே நம்மளுக்கு கிடையாது. அப்போ நம்மளுக்கு அதை பற்ற சிந்தனையும் கிடையாது. ஆனால் கம்பெனி ஓனர் பாருங்கள், அவருக்கு அந்த சிந்தனை பூரா இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம இப்போ வேலை பார்க்குறவங்க மாதிரி நம்மளுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்க, இப்பொழுது நமக்கு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. இந்த ஜீவன் இந்த பேர் எடுத்து இந்த சரீரத்தில் இருக்கணும், இதுக்கு இந்த பாகங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயந்தான். அது செய்யும் பொழுது என்ன நம்ம செய்யணும் அப்படின்னா அந்த பகவானின் நினைவில் நம்ம செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நாம் செய்யக்கூடிய செயல்களின் வெற்றி தோல்விகள் நம்ம பாதிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க எது செஞ்சாலும் கவலை இல்லை, இறுதியில என்னை தான் அடைய போறீங்க. அப்ப நீங்க என்னை அடைவது நீங்கள் செய்யும் செயலை பொறுத்து அல்ல, எந்த மனநிலையுடன் செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் ஒரு பூஜை செய்யும் பொழுது கூட என்ன ஒரு எண்ணத்தால் செய்யக்கூடாது அப்படின்னா, எனக்கு இந்த பலன் கிடைப்பதற்காக இந்த பூஜையை செய்கிறேன் அப்படின்னு நம்ம அந்த பூஜையை செய்யக்கூடாது. இன்று கண்ணனுக்கு இந்த பூஜையை செய்கிறேன், அவன் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பக்திக்காக செய்ய வேண்டும். சொல்லுவாங்க பக்திக்காக பக்தி பண்றது அப்படின்னு, அதுதாங்க இது. அப்ப நம்ம கிட்ட இந்த விஷயங்கள் எதுவுமே இல்லாம இருந்துட்டா நாம இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிரும் அப்படின்னா, நம்முடைய ஆத்மா மிகவும் உயர்ந்தது அப்படிங்கிற அந்த ஞானம் நமக்கு வந்துடும். ஏன் அப்படின்னா இந்த ஆத்மாவின் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப ஞானத்திற்கு முக்கியமான எதிரியா என்ன இருக்கு அப்படின்னா இந்த ஆசை தாங்க. இந்த ஆசை இருப்பதால் இந்த ஆத்மாவை நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தியாக உணர்வுடன் பக்தியுடன் கர்மங்களை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அந்த கர்மங்கள் நம்மை கட்டுப்படுத்தாது. ஏன் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கர்மம் தான் நமக்கு திரும்ப திரும்ப பிறவிகளை கொடுக்கிறது அப்படின்னு. அப்ப அந்த கர்மங்கள் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது அப்படின்னா அதுக்குத்தான் பகவான் கிருஷ்ணர் இதுல சொல்றாரு, தியாக உணர்வோடு பக்தியோடு செய்யக்கூடிய கர்மங்கள் மனிதனை கட்டுப்படுத்தாது.
அப்ப கர்மம் செய்வதில் என்ன இருக்கக்கூடாது? துளி கூட சுயநலம் கூடாது. இந்த கர்மத்தை கூட நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, வழிபடுதல் போல, எப்படி கடவுளை கும்பிட்ற அப்படி பண்றோம் இல்லையா, அதே போலதான் இந்த செயல்களையும் நமக்கு செய்யப்பட்ட விதிக்கப்பட்ட செயல்கள் நாம் இதை செய்கிறோம், அவ்வளவுதான். சூத்திரதாரி அங்கே இருக்க பகவான் இருக்கான், அந்த கிருஷ்ணன் இருக்கான், அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டோம் அப்படின்னா எந்த செயலும் கண்டிப்பாக வெற்றி பெறும். நேர்மையாக செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் கண்டிப்பாக வெற்றி பெறும். ஏன் அப்படின்னா எப்பொழுது நம்முடைய மனதில் அந்த பலனை எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடையாது. பலனை யாரிடம் ஒப்படைத்து விட்டோம்? அந்த பகவானிடம் ஒப்படைத்து விட்டோம். ஆக அனைவரும் நாம் கர்மயோகியாக மாறலாம். மகாபெரியவாச்சரணம்.